அந்த நல்ல பணம் தான் தொடர்ந்து எங்கள் சின்ன புதுசெல்லாம் பெருசாகணும் பெருசா வரணும் ஒன்றும் இல்லை இந்த படம் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கேசவன் என்ன பண்ணுவாரு கார்த்திகேசன் அந்த படத்தை இன்னொரு படம் உடனே தயாரிப்பார் அது மணிரத்னமா இன்னொரு டேரக்டரா யாரும் டெக்னீஷியன்ஸ் இந்த செட்டு நல்ல செட்டு அதே வச்சு பண்ணுவார் தொடர்ந்து படம் பண்ணுவார் ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியா கொடுக்குறீங்க அந்த ஹீரோ அந்த பணம் எல்லாம் கொண்டு போயிருக்கிறார் திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு வருதா யோசிச்சு பாருங்க இந்த அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது கோடி ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட ஏறக்குறைய எழுபத்தஞ்சு கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்லை சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமா கொடுத்தாங்க இந்திய நடிக்க போயிட்டாங்க இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போது பிளஸ் என்னது பைவ் பிளஸ் ஓடிடி 800 plus blockbuster movies, அதுவும் 1 plus 2 plus 3 plus multi plus languages. Layer. எக்ஸ்க்ளூசிவ் மூவிஸ் நியூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங் ஷார்ட் வாவ் இருக்கா இருக்க ஒரே ஒரு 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 மைனஸ் மைனஸ் அதுவும் அதுவும் நமக்கு தான் தான் எல்லா விட நாளுக்கு ஓடிடி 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 டவுன்லோட் டவுன்லோட் பண்ணி நான் ஆக்கிட்டேன் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே எல்லாமே சென்னையில கஷ்டப்பட்டு பசியால் வாடி உழைத்து வெற்றி பெற முடியாமல் கோயம்புத்தூர் போய் அங்கே உழைத்து சம்பாதித்து பணம் சம்பாதித்ததை விட இந்த நட்புகளை காரைக்கால் நட்பு கடலூர் மற்ற பல ஒரு அஞ்சாறு மாவட்டம் சொன்னாங்க அது தமிழ்நாடு கூட அவருக்கு நட்பு வட்டாரங்கள் உயிராக இருந்திருக்கிறார்கள் ஒரு துணையாக இருந்திருக்கிறார்கள் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார் நிச்சயம் சத்தியம் இந்த படம் வச்சு வரும் நீங்க தமிழ் சினிமாக்க வேணும் இது பெயில் ஏதாச்சுன்னா தமிழ் சினிமா உங்களை வளர்ந்தது அர்த்தம் ஆனால் அது நிச்சயம் ஏன்னா ட்ரெய்லர் பார்த்தோம் திருப்தியாக இருந்தது மணி மணி மூர்த்தி டேரெக்டர் ரொம்ப திருப்தியாக இருந்தது எந்த குறையும் இல்லை மியூசிக் பிரமாணம் அந்த கிராமத்தில் அந்த கோயில் திருவிழா சாங் நீங்கள் எங்கே போய் இருக்கீங்க என்ன அழகாக இருக்கிறாங்க நீங்கள் செட் பண்ணி பண்ணால் கூட அவர் பண்ண முடியாது பார்க்க அழகா அழகா ஏதோ மக்களை இவங்க நேச்சுரலாக நேச்சுராக இருந்து ஏதோ வரிசையை பார்த்தா டாப் ஆங்கிளில் அவ்வளோ அழகாக இருந்தது பாட்ட நல்லா இருந்தது கிராமியம் ஒரு இஸ்லாமிய சகோதர திருமணம் காட்டினீங்களே இந்து கிறிஸ்டியன் முஸ்லிம் மற்றும் சில மதங்கள் அத்தனையும் எம்மதமும் நமக்கு சம்மதம் எல்லா மதத்திலையும் நல்லவைகள் இருக்கு எல்லா மதம் கடவுள்களும் இல்ல அவதாரங்களும் நல்ல விஷயம் மனித குலம் வாழ்வதற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க எதுவில் நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க இங்க பாருங்க இந்த யூனிட்ட பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு ப்ரொடியூசர் என்னடானா அவ்வளோ சந்தோஷமா வாழ்த்துட்டு போறாரு எல்லாரும் எனக்கு உதவ உதவியாக இருந்தாங்க டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் எல்லாருமே கோஆப்ரேஷன் அப்படியே இருந்திருக்கு ஏதோ குறைய குறுகிய நாளில் தான் முடிச்சிருக்காங்க அது பெரிய விஷயம் நிறைய செலவு பண்ண படத்துக்கு என்ன அசோக் குமார் நல்லா பேசணும் ரொம்ப நல்லா பேச ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணும் டைரக்டர் என்ன பண்ணும் என்பதே ரொம்ப ஷார்ட்டாக அழகாக சொன்னேன் கதை தான் முக்கியம் கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணும் ஹீரோவுக்கு செலவு பண்ணினா துட்டுக்கல ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணு வச்சுக்கோ கதை இல்லாம நீ காலி அவங்க இருப்பாங்க அவங்க நல்லா இருக்கும் ஏன்னா நாலு ஏமாளி அடுத்து அவங்க கதவை தட்ட போறான் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் தான் ஏமாளி நடித்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூத்து கணக்கான ப்ரொடியூசர் இப்ப முன்னூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல வியாபாரம் இல்லை தேட்டர் கிடைக்கல கியூபுக்கு பணம் காட்ட முடியல கியூபுக்கு அவ்வளவு சிரமம் ப்ரொடியூசர்ஸ் அந்த சூழ்நிலையில நம்ம கார்த்திகேஸ் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமாக பண்ணியிருக்கீங்க மனம் நிறைந்து வாழ்த்துறேன் இது நல்லா போகும் ஏன்னா இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு மக்கள் நல்ல கதர்ந்தா போதும் உள்ள போகிறாங்க ஈரோ ஈரோ நல்லா நாளைக்கு முன்னாள் சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும் வருத்தப்படுறாங்க ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறா அதான் எனக்கு பெரிய வருத்தம் சின்ன படங்கள்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு இப்போ ரப்பர் பந்து ரப்பர் பந்த பெருசா நான் ஒரு தியேட்டர் சொல்றேன் அதுலயே இருக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அவன் என் தம்பி அந்த புரொடியூசர் என்ன தெரியல நான் படம் பார்க்கல பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாமல் இருந்தால் நல்லது அதில் பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்கிறாங்க இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமாக தான் காரணம் என்று சொல்கிறாங்க அதெல்லாம் இல்லை விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவி தான் இல்லை விமர்சனம் வேணும் அதனால்தான் இந்த சகோதரர்கள்லாம் எழுதிட்டு இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூசருக்கு ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போறீங்க இதில் நல்லது இருக்கிறத நல்லதாக எழுதுங்க குறை இருந்தால் குறைவாக எழுதுங்க ஏன்னா ப்ரொடியூசர் எவ்வளோ பண்ண இப்போவே அஞ்சு கோடிட்டார் அதனால நம்ம ஏதோ பேனாவில் மை போட்டோன்றதுனால இப்போ மை கூட போடல எல்லாம் பால் பயன் பெண் அதாவது ஒரு ஹோட்டல்ல போயிருந்தான் அங்க உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தான் இங்கே சாப்பாடு நன்றாய் இருந்தால் வெளியில் சொல்லுங்கள் இந்த ஹோட்டல்ல சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி நல்லா இருந்தா வெளியிலே சொல்லுங்கள் இந்த சாப்பாட்டில் ஏதும் குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் கொள்ளுகிறோம் நன்றாக சமைக்கிறோம் அதாவது குறைய இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லு நிறைய இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லு வியாபாரம் பெருகும் அதனால் இப்போ வந்து பெரிய படங்களில் என்ன குறையும் இயக்குனர் எதில் கொட்டைத்தாரோ கதையில் கோட்டையோ எப்படியோ போனால் கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான் ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க இது யாருக்கும் லாஸ் கிடையாது அப்போ அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ வேதனைப்படுவோம் அதனால் பண்ணுறத செலவு எத்தனை கோடி என்பதால் அல்ல அதில் எவ்வளோ கதை இருந்தது அந்த கதையை எவ்வளோ சிக்கனாக அழகாக எடுத்து சென்றீர்கள் இந்த ரெண்டு ஜாம்பமாக உட்கார்ந்துருக்காங்க உதயகுமார் பேரரசு எப்படிப்பட்ட படங்கள் பண்ணாங்க ரஜினி சாரை வச்சு எத்தனை வெற்றி படம் கார்த்திகை வச்சு வெற்றி படம் உதயகுமார் நம்முடைய பேரரசு விஜய் வச்சு வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு இயக்குனரும் சின்ன பட தயாரிப்பாளர் வளரணும் வாழணும் வெற்றி பெறணும்னு தொடர்ந்து வாழ்த்து வர்றேன் மனம் நல்ல மனம் வாழ்த்துவதற்கென்று ஒரு மனம் வேண்டும் அந்த நல்ல மனம்தான் தொடர்ந்து எங்கள் சின்ன பொருசெல்லாம் பெருசாகணும் பெருசாக வரணும் ஒன்றும் இல்லை இந்த படம் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கேசலன் என்ன பண்ணுவார் கார்த்திகேசலன் அந்த படத்தை இன்னொரு படம் உடனே தயாரிப்பார் அது மணிரத்னமாக இன்னொரு டைரக்டரா யாரும் டெக்னிஷியன்ஸு இந்த செட்டு நல்ல செட்டு அதே வச்சு பண்ணுவார் தொடர்ந்து படம் பண்ணுவார் ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியாக கொடுக்குறீங்க அந்த ஹீரோ அந்த படம்லாம் எங்கே கொண்டு போயிருக்கிறார் திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு வருதா யோசிச்சு பாருங்க இந்த அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது கோடி ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட ஏறக்குறைய எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்லை சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமாக கொடுத்தாங்க இந்தி நடிக்க போயிட்டார் அந்த ப்ரொடியூசர் கதி என்ன எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பார் கொஞ்சமாவது மனசு வாண்டாமா நீங்க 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 படம் எடுக்க அவங்கள அவங்களும் படம் எடுக்கிறாங்க படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடன் அடைக்க மூணு படம் அடிச்சிங்க இதெல்லாம் நடந்துதா இல்லையா அப்போ புரொடியூசருக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றதை உணர வேண்டாமா புருச ப்ரொடியூசர் நீங்க தாங்கி பிடிக்கணும் அப்பதான் அவங்க சினிமாவ தாங்குவாங்க சினிமா நல்லா இருக்கணும்னா புரொடியூசர் நல்லா இருக்கணும் கதாசிரியர் நல்லா இருக்கணும் டைரக்டர் நல்லா இருக்கணும் ஏன்னா கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர் விவேகானந்த சொல்லுவார் நீ இருப்பதை விட இரு ரோஜா மலர் காலையில் மலரும் பறித்து சூடுவார்கள் மாலையில் வாடிடும் தீக்கு போட்டுருவான் மலராயிருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து விடும் இருந்தால் பூத்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும் அதை நாம் பறித்து சூடிக்கொள்ளலாம் அதே போல என் தயாரிப்பாளர் செடியாக இருந்த பல படங்களை தர வேண்டும் நல்ல படங்களை தர வேண்டும் தமிழ் பெருமையை காக்க வேண்டும் கார்த்திகேசன் நல்லா வருவீங்க அப்புறம் அந்த விழா பார்த்தேன் த லாரான்னு ஒரு டிஷர்ட் கொடுத்து அந்த யூனிட்டை இவர்கள் தான் உழைத்தவர்கள் என்கிற அடையாள காட்டிருக்கேன் டைரக்டருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்துருக்காரு எனக்கு ஆச்சரியம் என்னன்னா நடிச்ச மூணு ஹீரோயினும் மேடர் இருக்காங்க இந்த தமிழ் சினிமாவில் ஒரு ரெண்டு படம் நடித்தா நம்ம ஹீரோயினுங்க ப்ரொமோஷனுக்கு நான் வரமாட்டேன் அதுக்குன்னு ஒரு அட்வான்ஸ் குத்தி வச்சுக்கோ அதுக்கு நான் வருவேன் ப்ரொமோஷனுக்கு அட்வான்ஸ் ப்ரொமோஷனுக்கு அட்வான்ஸ் கேட்க அவங்க நடிச்சப்படுது பல அக்கரமும் இருக்கிறதெல்லாம் பேச வேண்டாம் ப்ரொடியூசர் வேண்டான்டர் அதனால் நமக்கு வேண நான் என் அருமை சகோதரர்கள் என்னுடைய அருமை தம்பிகள் மீடியா நண்பர்கள் பத்திரிகையாளர்களை கேட்பேன் உள்ளதை எழுதுங்கள் நல்லதை எழுதுங்கள் குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள் ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்க கூடாது உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணன்னு அவசியமே இல்லை உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது நம்ம மனசாட்சி தான் உங்க மனசாட்சி தான் அதுவும் சின்ன படங்களுக்கு நல்லாவே எழுதுறீங்க நல்லாவே ப்ரமோட் பண்றீங்க உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த படம் லாரா வெற்றியுடன் வாரா லாபம் நல்ல முறையில் தான் என் ப்ரொடியூசரையும் இயக்குனரையும் காப்பாற்று

exclusive movies, brand new web series, interesting and short movies. இப்படி நிறைய Plus. Wait, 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 wait. இதில் மைனச் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா OTTs விட மைனச் பிரைஸ்ல. ஒரு நாளைக்கு ஒரு ருப்பா மட்டுந்தா. உங்க சந்தோஷத்த பலச் பண்ணப் போர OTT Plus, இப்ப உங்க கையில ஓடனே பண்ணுங்க. OTT Plus, இது All-in-One App. பண்ணுங்க.